ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நீங்கள் நினச்சது உடனே நினைத்தவுடன் உங்களை வந்தடைய ஒரு டம்ளர் பாலை இந்த மரத்தடியில் நீங்கள் ஊற்றுங்க. உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு டம்ளர் பாலுக்கு இருக்குது. இது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய மன ஆற்றல் அதிக சக்திகளை கொண்டதுங்க. நம்ம எதுவாக மாறணும்னு நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறுறதுக்கு பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும். அதற்கு முதல்ல நம்ம என்னமா மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதை நோக்கி நம்ம பயணத்தை நம்ம தொடங்கணும். நம்முடைய இந்த எண்ணத்தை, இந்த எண்ண ஆற்றலை பிரபஞ்சத்தில் கொண்டு போய் நம்முடைய வாழ்க்கையை மேலும் வளர்ச்சி அடைய செய்யறதுக்கான பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சித்தர்கள் சொல்லி வச்ச இது போல பரிகாரத்தை நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அது முழு பலன் கிடைக்கிது. நம்முடைய ஆழ்மனம் எப்போதுமே எதையாவது நினச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம எந்த எண்ணத்துக்கு அதிகமாக நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு நிறைவேறும். அதுதான் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் நமக்கான பலனாக நமக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, எப்போ பார்த்தாலும் நான் பிரச்சனை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த பிரச்சனை என்னை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், என்னை விட்டுட்டு அது போகாது. அதே நான் வந்து கடனை நான் அடைச்சிட்டேன், நான் நல்ல நிலைக்கு மாறிடுவேன், நான் இதை செஞ்சு முடிச்சிடுவேன், இது போல் நேர்மறையான விஷயங்களை நான் எனக்குள்ளே வளர்த்துக்கும் பொழுது என்னுடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் போய் அதை திரும்ப நல்ல விஷயமா எனக்கு வரும். அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம நேர்மறையாக நம்ம சிந்திக்கணும். நேர்மறையான விஷயங்களை மட்டுமே நம்ம சிந்திக்கணும், பேசணும், எப்பொழுதும் நினச்சிட்டு இருக்கணும். சரி, இந்த பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம், எப்போ செய்யலாம் அப்படின்ட்டு. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தாங்க செய்யணும். ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி கிளாஸில் தான் எடுத்துக்கணும், வேறு எந்த டம்ளரும் நீங்கள் உபயோகிக்கக்கூடாது. இந்த கண்ணாடி டம்ளரில் ஒரு கிளாஸ் காய்ச்சாத பாலை ஊற்றிக்கோங்க. நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலை பக்கத்தில் நீங்கள் இதை வச்சிடணும். கைப்பட்டு இந்த கிளாஸ் விழுந்துடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் தூங்கி ஏஞ்சதும் இந்த நீங்கள் குளித்து முடிச்சுட்டு இந்த ஒரு கிளாஸ் பாலை ஒரு பாட்டிலில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் எதுலையாவது நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த பாலை எடுத்துகிட்டு போய் கருவேல மரம் இருக்கும் இல்லையா, அதுக்கு அடியில் நீங்கள் ஊற்றணும். இந்த மரத்தின் அடியில் நிறைய கிராம தேவதைகள் வாசம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நவ கிரகங்களின் நட்சத்திர மரமாக இது சொல்லப்படுது. இந்த மரத்தினோட அடியில் வேர் பகுதியில் நம்ம ஊற்றும் பொழுது நம்மளுடைய எண்ணம் ஈடேறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே நீங்கள் ஊற்றணும். அது மட்டும் இல்லை, இந்த பாலை ஊற்றிட்டு ஒரே ஒரு ஊதுபத்தியை மட்டும் அங்கே நீங்கள் ஏற்றி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க.
ஒரு கிளாஸ் பாலை நீங்கள் தலைமாட்டில் வச்சுட்டு படுக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாமல் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையுமே இது ஈர்த்துக்குது. நமக்கு நேர்மறை எண்ணங்களை மட்டுமே தருது. அது மட்டும் இல்லை, நம்மளை வாழ்க்கையின் உயரத்துக்கே கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இது இருக்குது. இந்த பரிகாரத்தை இத்தனை வாரம் தான் செய்யணும்னு கணக்கில்லை, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். இந்த செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஒரே ஒரு உங்களுடைய வேண்டுதல்கள் ஒன்று மட்டும் நீங்கள் வைங்க. ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், அடு நிறைவேறியதும் அடுத்தடுத்த வேண்டுதல்களை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் யாவையுமே இந்த ஒரு பரிகாரம் நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம முழு நம்பிக்கையோட நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும். அதோட இந்த சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போன இது போல் பரிகாரத்தையும் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது நமக்கான பலன் வெகு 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 விரைவிலேயே நம்மளை வந்து அடையுது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மனசில் நம்முடைய இலக்கை நம்ம வச்சுக்கணும். நம்ம என்னவா மாறணும், நமக்கு என்ன கிடைக்கணுங்கிறத நம்ம மனசளவில் நம்ம வந்து சிந்திக்கணும். அந்த எண்ணத்தை நோக்கியே நம்ம பயணம் செய்யணும். நமக்கு கிடைக்க போகிற விஷயம் நமக்கு கிடைச்ச மாதிரி நம்ம இமேஜின் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கும். அப்படி ஒரு சக்தி பிரபஞ்சத்துக்கு இருக்குது. இதை நீங்கள் முழு நம்பிக்கையோட முழு மனதோடு நீங்கள் இதை செய்யும் பொழுது இதில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீங்கள் குவிப்பீங்க. வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.